தமிழ் சினிமாவில் முக்கியமான கதாபாத்திரங்களில் நடிக்கும் நடிகர்களை விடவும் அவர்களுக்கு துணையாக நடிக்கும் நடிகர்கள் பல நேரங்களில் ஸ்கோர் அடித்து விடுகிறார்கள். அதனாலேயே பல துணை நடிகர்களுக்கு தொடர்ச்சியாக வாய்ப்புகள் கிடைப்பதும் உண்டு. ஒரு சில நடிகர்களுக்கு அந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்காமல் போனதும் உண்டு. அந்த வகையில் பிளாக் அண்ட் ஒயிட் சினிமாவில் தொடங்கி இப்போ வரைக்கும் வெற்றிகரமாக தனது பயணத்தை தொடங்கி வரும் நடிகை எஸ்.என்.பார்வதி தன்னுடைய சினிமா வாழ்க்கை குறித்து பேசியிருக்கிறார். பல திரைப்படங்களில் முன்னணி நட்சத்திரமாக நடித்து வந்த எஸ்.என்.பார்வதி இப்போது சீரியல்களிலும் தொடர்ந்து கொண்டு இருக்கிறார். இந்த நிலையில் அவர் பசி திரைப்படத்தில் தன்னோடு நடித்த நடிகை சோபா பற்றியும் அவருடைய இழப்பால் தான் எந்த அளவிற்கு கஷ்டப்பட்டேன் என்பது பற்றியும் உருக்கமாக பேசியிருக்கிறார். மனோரமா, வெண்ணிற ஆடை மூர்த்தி போன்ற பல பிரபலங்கள் பிளாக் அண்ட் ஒயிட் சினிமா காலகட்டத்தில் தொடங்கி தற்போதைய காலகட்டத்திலும் பல சினிமாக்களில் நடித்திருந்தனர். அந்த வகையில் சினிமாவில் பல காலங்களாக இருந்து வருபவர் தான் எஸ்.என்.பார்வதி. இவருக்கு ஆரம்ப காலகட்டத்தில் வாய்ப்பு கிடைத்ததை விடவும் இப்போது அதிகமான வாய்ப்புகள் கிடைத்து வருகிறது. அந்த மாதிரி நேரத்தில் தான் அவருக்கு பசி போன்ற திரைப்படங்களில் நடித்து பிரபலமாக இருந்த நடிகை சோபாவுடன் நல்ல உறவு கிடைத்திருக்கிறது. அப்போது சோபாவிற்கும் இவருக்கும் இருக்கும் பாசம் திரைத்துறையில் பலருக்கும் தெரிந்ததுதான் என்று எஸ்.என்.பார்வதி சமீபத்தில் பேட்டி ஒன்றில் கூட கூறியிருக்கிறார். மேலும் அதில் அவர் பேசுகையில், சோபா எனக்கு மகள் போன்றவள் தான். நான் தான் அவளுக்கு உணவு கூட ஊட்டி விடுவேன். அந்த அளவிற்கு எங்கள் இருவருக்கும் இடையே பழக்கம் இருந்தது. ஒரு நாள் நான் ஏதோ ஒரு படப்பிடிப்புக்கு ஷூட்டிங்க்கு சென்றிருந்தேன். அப்போ சோபா தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்ட செய்தி எனக்கு வந்தது. ஆனால் அப்போது படப்பிடிப்பு நடந்து கொண்டிருந்த காரணத்தால் என்னால் அந்த இறப்பிற்கு கூட செல்ல முடியவில்லை. கடைசி வரை அவருடைய முகத்தை என்னால் பார்க்க முடியாமல் போய்விட்டது. சோபா என்னிடம் மட்டுமல்லாமல் எல்லாரிடமும் அன்பாகத்தான் இருப்பார். ஆனால் எதற்காக அவள் இப்படி ஒரு முடிவை எடுத்தாள் என்பது எனக்கு வேதனையாக இருக்கிறது என்று தன்னுடைய வருத்தத்தை எஸ்.என்.பார்வதி பகிர்ந்திருக்கிறார்.